பிஹைண்ட் சொந்தங்களுக்கு வணக்கம்.
பிஹைண்ட் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் நாங்க எங்க வந்திருக்கோம்னு பார்த்தோமானால் கிளிநொச்சியில இருக்கின்ற இரணைமடு பகுதியில் உள்ள இரணைமடு குளத்துக்கு தான் வந்திருக்கோம். என்ன ஜெஸ்மி?
ஓகே, நாங்க வந்து இங்க வந்து ஏன் நாங்க இங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னா, இங்க உள்ள சிறப்பு அம்சங்களை வந்து பார்த்து அதை உங்களுக்கும் தெரியப்படுத்துறதுக்காக நாங்க வந்திருக்கோம்.
முழுமையா அந்த காணொலியை பாருங்க. வாங்க காணொலிக்குள்ள போலாம். இது பாத்தீங்கன்னா இதுதான் அந்த இரணைமடு குளத்துக்கு போறதுக்கான நுழைவாயில். நல்ல அழகா இருக்குன்னு
இந்த நுழைவாயிலூட தான் போய் சுற்றுலா பயணிகள் எல்லாமே இந்த குளத்தை வந்து பார்வையிடுவாங்க. சரியா?
இந்த இடத்த பாத்தீங்கன்னா நிறைய எல்லாருமே வந்திருக்கிறாங்க பாக்குறதுக்கு. இந்த இடத்த எப்படி இருக்குன்றத நாங்களும் மெனிட்டா போய் பார்த்து தெரிஞ்சு கொள்ள போறோம். நீங்களும் எங்களோட சேர்ந்து பாருங்க. இனி பாத்தீங்கன்னா இரணைமடு குளத்துல மீன் பிடிக்கிற ஒரு ஆள் தான் நான் சந்திச்சிருக்கிறேன். அவர்கிட்ட கேட்போம் என்ன மாதிரி மீன் பிடிக்கிறது அதை பற்றி கேள்வி கேட்க போறோம். உங்களோட பேர்?
வான்கள் துறந்த வான் ராஜ்குமார் என்ற பேர். வான் துறந்தா தான் இங்கே மீன் பிடிக்கலாம். மற்றபடி உள்ளுக்கு மீன் பிடிக்கிறதுக்கு அனுமதி வேணும். இது வேண்டிய அனுமதி இல்லாமல் போகல உள்ளுக்கு. அந்த ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த வான் பாஞ்சு சொன்னால் வெளிப்பக்கங்களில் வந்து மீன் பிடிச்சி தொழில் செய்யலாம். வெளியாக்களும் வந்து தொழில் செய்யக்கூடிய மாதிரி இங்கே இருக்குது. அதான் இங்கே தெரிஞ்ச நடைமுறையும் அதுதான். மற்ற வெளியாக்கள் வந்து இதுக்குள்ள இறங்குறதுக்கு அனுமதி இல்லை. ஏனென்றால் நீச்சல் தெரியாத ஆட்கள் இறங்க விட மாட்டாங்க. அந்த ஒரு பிரச்சனை இருக்குது இதுக்குள்ள இறங்குறதுக்கெல்லாம். அதனால தான் இங்கே மற்ற ஆட்களே இறங்க விடாமல் தடுக்கிறாங்க. அதுக்கு தான் இந்த இது. அடுத்தது வெளியாக்கள் வந்து நீ கடல் தொழில் செய்கிற ஆட்கள் மட்டும் செய்து இதன் தொழில் மீன் பிடிக்கிறதோ இதுக்கு கடல் செய்கிற தொழிற்சாலை மட்டும் மற்ற ஆட்கள் வரையில அந்த ஒரு அனுமதி செய்யுது.
இங்க பாத்தீங்கன்னா பிடிச்சிக்கொண்டு வந்த மீன் இது என்னென்ன மீன் இருக்கு இதுல?
இதில் சிலாப்பி கிடக்கு. சிலாப்பிக்கும் மற்றது இந்த மன்னா மீன் கிடக்கு, அது கிடக்குது. மற்றது உழுவ கிடக்கு.
இந்த மீன்களை கொண்டு போய் என்ன செய்யறீங்க நீங்க?
நாங்கள் இந்த மீன்களை கொண்டு போனால் இப்போ வியாபாரி வந்தால் வியாபாரியே கொடுப்போம், கரைக்காரர் வந்தால் கரைக்காரர் கொடுப்போம். அதில் தான்.
இதை கொண்டு போய் விற்கிறதுக்குன்னு இடம் இருக்கா உங்களுக்கு?
வீட்டில் வரைய போய்க்க கொடுக்கலாம். இப்படி போய்க்க போய்க்க கொடுக்கலாம்.
அப்படி போய்க்க எவ்வளவு இதுக்கு விற்பீங்க?
இப்போ இது கிலோ இஞ்சி இப்போ 600 ரூபா போகும்.
அது கிலோ 600 ரூபா.
ஓ, கிலோ 600 ரூபா போகும்.
இது 600 ரூபாய்க்கு தான் நீங்க கொடுப்பீங்க?
ஓ, 600 ரூபாய்க்கு தான் நாங்கள் கொடுப்போம்.
இல்ல இது மொத்தமா எடுக்கிற அப்படின்னு இருக்கு தானே?
மொத்தமாக இருக்குன்னா வியாபாரிகள் வந்தால், பெரிய வியாபாரிகள் வந்தால் தான் மொத்தமாக எடுப்பாங்க. அவங்க எடுத்துட்டா அவங்க கொண்டு வர கொள்வன வியாபாரத்தை பார்த்து தான் எடுப்பாங்க. மற்றும்படி வியாபாரம் நாங்கள் கரையாறு தான் கூட கொடுப்போம்.
கரிகாரம்.
ஆ.
இன்றைய தினம் வந்து கிளிநொச்சியில் இருக்கின்ற இரணைமடு குள பகுதிக்கு தான் வந்திருந்தோம். இங்க நிறைய விஷயம் பார்த்திருந்தோமே.
இங்க வந்ததுல வந்து புது அனுபவமாவும் இருந்து, அதுவும் இல்லாம முதல் முதலா நானும் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்.
நானும் இன்றைக்கு தான் வந்திருக்கேன் இந்த இடத்தை பார்க்க. நீங்களும் இந்த காணொளி பாக்குற இதுலயே நிறைய பேர் இந்த இடம் வந்து புதுசா இருக்கும், நீங்களும் புதுசா பார்த்து கொண்டிருக்க மாதிரி இருக்கும். சில பேர் பார்த்திருப்பீங்க அந்த இடத்தை.
சில நேரம் இப்ப இந்த வீடியோவை பார்த்துட்டு திருப்பி ஒருக்கா போயிட்டு வருவோமா அப்படின்னு பல பேருக்கு தோணும்.
அப்படின்னு தோணலாம்.
சரி, ஓகே, நீங்களும் அப்படி ஆசை கொண்டவரா இருந்தீங்கன்னு சொன்னா கட்டாயம் கிளிநொச்சி இரணைமடு குளத்தை பாக்குறதுக்கு வாங்க.
குளத்துக்கு வந்து பாருங்க. ஆனா இப்ப வான் பாயில, வான் பாயிற நேரம் இன்னும் சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்று இன்னும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியூடாக உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் இலக்ஷி, மற்றும் எங்களது கேமராமேன் கார்த்தி.
நான் உங்க ஜஸ்மி, ஓகே, இதே மாதிரியான வீடியோக்களை நீங்க தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னா பிஹைண்ட் மீ பேஜை வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.